பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தை பதினொன்று. உன்னை பொறுத்த மட்டில் உன்னோடு நான் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை முன்னிட்டு சிறைப்பட்டிருக்கும் உன்னை சார்ந்தோரை நீரற்ற படுகுழியிலிருந்து விடுவிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவருடைய திரு சமூகத்திலே ஒன்றாக கூடி இருந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் நம்முடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களுக்காகவும் சாவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் மறக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காகவும் அனாதையாய் இறந்து போன ஆத்துமாக்களுக்காகவும் விபத்திலும் போர்களிலும் இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களுக்காகவும் இந்த நாளிலே நாம் உருக்கமாக மன்றாட நம்மளுடைய திருச்சபையானது நமக்கு வழி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இந்த மாதத்தை நான் கருதுகின்றேன். அநேக பேர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபித்து இருக்கிறீர்கள், திருப்பலியை ஒப்பு கொடுத்து இருக்கிறீர்கள். உங்களுடைய ஆத்துமாவும் பாதுகாக்கப்படவும் நீங்கள் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெபத்தினால் விடுபட்ட உத்திரிக்க ஸ்தலத்தில் உள்ள ஆத்துமாக்கள் உங்களிடம் வந்து பேசுவதையும் நீங்கள் உணர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி உங்களை சார்ந்திருக்கிறவர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் நீங்கள் எடுத்துரையுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவையும் பாதுகாத்து மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு செல்வார். அன்பார்ந்தவர்களே, உத்தரிக்க ஸ்தலத்தில் எவ்வாறு அந்த அங்கு இருக்கக்கூடிய நாட்கள், அந்த ஆத்மாவுடைய நாட்கள் நீடிக்கிறது என்பதையும் நாம் அறிந்து இருக்க வேண்டும். எதனால் அந்த உத்திரிக்க ஸ்தலத்தின் ஆத்துமாக்களுடைய நாட்கள் மிகவும் நீளமாக மிகவும் நீடித்து கொண்டு இருக்கிறது என்பதை புரிந்திருக்க வேண்டும். எல்லா பாவங்களுக்கும் ஒரு அளவு உண்டு. அன்பார்ந்தவர்களே, குருக்களுக்கு எதிராக நீங்கள் பாவம் செய்தீர்கள் என்றால், கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டு கடவுளால் அழைக்கப்பட்டவர்களுக்கு எதிராக நீங்கள் குற்றம் புரிகிறீர்கள் என்றால், நீங்கள் உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சாவான பாவத்தை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த நாட்களிலே எங்கு பார்த்தாலும் எளிதாக அருட்சகோதர சகோதரிகளை பார்த்து, குருக்களையும் ஆயர்களையும் பார்த்து அவர்களுக்கு எதிராக செயல்படுவதையும் அவர்களை பற்றி தவறாக பேசுவதையும் மீடியாவில் போடுவதையும் நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறவருடைய ஆத்துமா அதிக நாட்கள், சில ஆத்துமாக்கள் என்ன நடக்குமே என்றால் அங்கே உத்தரிக்க ஸ்தலத்திற்கு போகாதபடி நரகத்திற்கு சென்று விடுகின்றன. ஏனென்றால் கடைசி வரை அவர்கள் தன்னுடைய பாவங்களை நினைத்து மனம் வருந்துவது இல்லை. ஆனால் சில பேர் மனம் வருந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அந்த ஆத்துமாக்கள் இன்னும் அதிகமாக தூய்மையடைவதற்காக உத்திரிக்க ஸ்தலத்தில் வைத்திருக்கின்றார். அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்கும் பொழுது உண்மையிலே அந்த குருவானவரிடம் போய் மன்னிப்பு கேட்டு இருக்கிறார்கள் என்றால் அந்த ஆத்துமா மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லும். அதே போல் திருச்சபையின் வழியாக திருவருட் திருவருட்சாதனத்தின் வழியாக திருமணம் என்கின்ற அந்த இணைப்புக்குள் கடந்து சென்றவர்கள் தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு தன்னுடைய கணவரை விட்டுவிட்டு தவறான வழியில் செல்லக்கூடியவருடைய ஆத்துமா உண்மையிலே எரி நரகத்திற்குள் கடந்து செல்லும். பத்து கட்டளைகளை எடுத்து வாசித்து பாருங்கள், அதில் உங்களுக்கு மிகவும் தெளிவு கிடைக்கும். ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு கடைசி நேரத்திலே நான் மோட்சத்திற்கு சென்று விடுவேன் என்று கனவு காண வேண்டாம். ஏனென்றால் தாய் திருச்சபையில் இருக்கக்கூடிய அனைவருமே இயேசுவை அறிந்திருக்கிறீர்கள், பரிசுத்தத்தை புரிந்திருக்கிறீர்கள், அன்னை மரியாளை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறீர்கள், அவருடைய பரிசுத்தம் எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே அந்த உத்திரிக்க ஸ்தலத்தின் நீடிப்பு இவர்களுக்கும் அதிகமாகும். ஒருவேளை பாவ சங்கீர்த்தனம் செய்து தொடர்ந்து திருப்பலியில் பங்கு கொண்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக அவர்கள் ஜெபித்து இருக்கலாம். அன்பார்ந்தவர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏழு சாவான பாவம் இருக்கின்றன. அந்த பாவத்தில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் விழுந்திருந்தீர்கள் என்றால் உடனடியாக பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். நடந்த ஒரு புதுமையை சொல்லி இந்த நாளிலே நீங்கள் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானுடைய துணை வேண்டி நான் அந்த நேரத்திலே உங்களுக்காக மன்றாட போகின்றேன். ஜேம்ஸ் மம்பர்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு இயேசு சபை குருவானவர் இருந்தார். அவர் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் ஏவப்பட்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை பற்றி ஒரு புத்தகம் எழுத ஆண்டவர் அவருக்கு உதவி செய்தார். இந்த நூலால் மக்கள் ஏராளம் பேர் நலம் அடைந்தார்கள். நன்றி மறவாத உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் இதை வெளிவிட்டவருக்கும் தங்கள் நன்றியை காட்டி பல உதவிகளை செய்தார்கள்.
இந்த குருவானவரினால் அந்த எழுதப்பட்ட அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் உள்ள ஆத்துமாக்களுடைய அந்த நடந்த நிகழ்ச்சிகளை அவரால் வெளியிட முடியவில்லை, பண உதவி தேவை. அப்பொழுது வில்லியம் பிரேசன் என்று சொல்லக்கூடியவர் அந்த பிரதிகளை வாங்கி, அவர் எழுதியதை வாங்கி அச்சிட்டு புத்தகமாக மாற்றி அவற்றை வெளியிட சித்தமானார். அந்த நேரத்திலே அவருக்கு நான்கு வயதுள்ள ஒரு மகன் இருந்தார். நூல் அச்சிடப்பட்டு இருக்கையில் அவனுக்கு நோய்வாய் வந்தது, நோய்வாய்ப்பட்டு போனான். உடனடியாக அவனுடைய உயிர் ஆபத்தில் இருப்பதை அறிந்த இந்த பிரேசன் என்று சொல்கிறவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய மகனுடைய உயிர் திரும்ப வந்து என்றால் அவன் இந்த உலகத்திலே மீண்டும் வாழ வேண்டும், இந்த நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும். எனவே நான் அவ்வாறு நடந்தால் நூறு புத்தகங்கள் இலவசமாக மற்றவர்களுக்கு கொடுப்பேன் என்று அவர் ஒரு பொருத்தனை செய்தார். அன்பார்ந்தவர்களே, அடுத்த நாளிலே அவருடைய மகனிடம் இருந்த அந்த நோய் மாறி போனது. ஏனென்றால் அந்த அந்த நோ அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அதை வாசிக்க வாசிக்க கடவுளுடைய வல்லமை கடந்து வந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபித்தார்கள். அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் அங்களு அங்கிருந்து மீட்பு அடைந்து பரிசுத்தம் அடைந்து மோட்சத்திற்கு சென்றார்கள். அவர்கள் தந்தை கடவுளிடம் பரிந்து பேசி அவருடைய மகனுக்கு, நாலு வயது மகனுக்கு உயிர் பிச்சையை பெற்றுக் கொடுத்தார்கள். அதே போல் அவருடைய மனைவி பல ஆண்டுகள் கழித்து நோய்வாய்ப்பட்டு அந்த ஜன்னி என்று சொல்லுவார்கள், குளிர் காய்ச்சலினால் அவர் மிகவும் வேதனையுற்று இருந்தார். அவர் மரித்து போய்விடுவார் என்று மருத்துவர்களால் சொல்லப்பட்டு விட்டது. இந்த பிரேசன் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரருக்கு இந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக உதவி செய்து செய்து இந்த அனுபவம் இருந்தபடியினால் மீண்டும் அவர் ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தார். என்னுடைய மனைவி இந்த நோயிலிருந்து காப்பாற்றப்பட்டால் நான் இருநூறு புத்தகங்களை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுப்பேன் என்று உடனடியாக அவர் அந்த புத்தகங்களை கொடுக்க ஆரம்பித்தார். அன்பார்ந்தவர்களே, அந்த இருநூறு புத்தகங்களை கொடுத்து முடிப்பதற்கு முன்பாக அவருடைய மனைவியினுடைய நோய் மாறி போனது. அவர் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு கோயிலுக்கு சென்று கடவுளுக்கு நன்றி செலுத்தி உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக திருப்பலியை ஏறெடுத்தார். இந்த நாளிலும் கூட ஒருவேளை நீங்கள் அசட்டை செய்யலாம், எனக்கே ஜெபிக்க நேரம் இல்லை, எதற்காக உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும், அவர்கள் மரித்து போனார்கள், எப்படி இருந்தால் எனக்கு என்ன என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுடைய ஆத்துமா எங்கே போகும் என்று உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை உங்களுடைய ஆத்துமா உத்திரிக்க ஸ்தலத்திற்கு சென்று விட்டால் நீ உங்களால் மீட்படைந்த அந்த ஆத்துமாக்கள் உங்களுக்காக தந்தையிடம் மன்றாடும். ஏனென்றால் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு ஆத்துமாக்கள் ஜெபிக்க முடியாது. விண்ணகத்தில் இருக்கிறவர்கள் ஜெபிக்கலாம், மண்ணகத்தில் இருக்கிறவர்கள் ஜெபிக்கலாம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே.
நீங்களும் இந்த செய்தியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிப்போம், தூய்மைப்படுத்துவோம், பரிசுத்தம் அடைந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறுவோம். இரக்கமுள்ள இயேசுவே, இறந்த எங்கள் நாட்டின் தலைவர்கள், மக்கள், வீரர்கள் இளைப்பாற்றியை கொடுத்தருளும் என்று சொல்லி உருக்கமாக மன்றாடுவோம். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நமக்காக நமது நடுவில் இருந்து நமக்கு மீட்பை தந்து கொண்டு தந்தையிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உத்திரிக்க ஸ்தலத்தின் நீடிப்பு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பாவங்களை செய்தால் இந்த ஆத்துமா உத்திரிக்க ஸ்தலத்திலே வேதனையுற்று இருக்கும் பல நாட்களாக பல ஆண்டுகளாக என்பதை நீர் எங்களுக்கு தெளிவுபடுத்தினீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் என்னை நிரப்புவீராக. உமது பரிசுத்த ஆவியின் பலத்தினால் தாங்கிக் கொள்வீராக. ஆண்டவரே, நாங்கள் இதுவரை ஜெபிக்காமல் இருந்திருக்கின்றோம், இறந்த ஆத்துமாக்களை பற்றி கவலைப்படாமல் இருந்திருக்கின்றோம். அதற்காக இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பாவத்திற்கு ஏற்ப எங்களுக்கு தண்டனை வந்து விடாதபடி இந்த நேரத்திலே நாங்கள் நல்ல ஒரு பாவ அறிக்கை இடுவோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. செய்த பாவங்களை நினைவுபடுத்திடுவீராக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய மன பக்குவத்தையும் பலத்தையும் கொடுப்பீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்களை நீர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து மீட்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு பாவங்களை அறிக்கையிட்ட வெட்கப்படாதபடி பாவங்களை அறிக்கையிட்டு ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்வோம். ஆண்டவர் தாமே உங்களுக்கு மீட்பை தருவாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களை சார்ந்திருப்பவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.